இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்திங்கன்னா கோபுர கலசம். அந்த கலசம் எப்படி உயர்ந்து நிற்குதோ அப்படி தான் இவங்களுடைய எண்ணங்களும் ரொம்ப உயர்ந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். சாணக்கியத்தனத்தால் பல சாதனைகள் புரியக்கூடியவங்க அப்படின்னாலும் இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நின்று நிதானமாக எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க. ஏழை, பணக்காரன், மாற்ற இனத்தவர்கள் அப்படின்னு கூட பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற 7 நாட்களை கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு சூரியன் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். யாருக்காவது நீங்கள் பாடுபடுறீங்களோ அவங்களே உங்களை புரிந்து கொள்ளாமல் மனதை நோகடிப்பாங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யணும், யாருக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனை கொடுப்பாங்க. கிரக அமைப்புகள் அப்படி தான் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. அதனால் மற்றவங்களால் பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் யாருக்காக அதிகம் வாழணும் அவங்களாலே இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தின் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. அதே மாதிரி காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துக்கிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் சந்திர பகவான் உங்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில நல்லதுகளும் இந்த காலகட்டத்தில் நடக்கும், ஒரு சுபகாரியம் நடக்கும், நல்லது ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான ஒரு நல்ல விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் சின்ன இடர்பாடுகளும் உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடர்பாடுகளை உங்களால் தவிர்க்க முடியும். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறார். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புது வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் புது வீடு கட்டி வர்ணம் தீட்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். வீட்டை புதுப்பிக்கிறது, வண்ணம் தீட்டுறது, அதே மாதிரி நகை ஏதாவது அடமானம் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் மீட்கக்கூடிய காலமாக இது அமைந்திருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். புதன் பகவான் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு காரியத்திலையுமே புதன் யார்? புத்தி கூர்மைக்கு சொந்தக்காரர். அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. சின்ன சின்ன சறுக்கல்கள் ஏற்படுனா கூட அதை கரெக்டாக உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆசை வார்த்தை கூறி உங்களை ஏமாத்திடுவாங்க. அதுவும் நண்பர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நாள் உங்ககிட்ட பழகிய நண்பராலே இதை நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை உங்களால் தவிர்க்க முடியும். நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஆடம்பரமாக இந்த காலகட்டத்தில் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு இன்னும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல தகவல் வரும் அப்படின்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கூட கரெக்டான டைமுக்கு வராமல் சின்ன சின்ன தடைகள் தாமதமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் 2ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுங்க. உறவுகளுடைய பேச்சையோ அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய பேச்சையோ கேட்டு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிதாக பாதிப்பு எதுவும் வராது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சனி பகவான் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். நிலம் விற்பனை, அதே மாதிரி நிலம் வாங்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணத்தட்டுப்பாடு ஓரளவுக்கு குறையும். ராகு பகவான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு 1ஆம் இடத்துல இருக்கிறார். முயற்சிகளுக்கு இடையூறாக இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வழி விடுவாங்க. எதெல்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்ததோ, யாரெல்லாம் உங்களை தடுத்தாங்களோ அவங்களே நீங்கள் இந்த முயற்சியை செய்யுங்க, நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற மாதிரி வழிவிட்டு நிற்பாங்க. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கேது பகவான் உங்களுடைய ராசியில் 7ஆம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வ வழிபாட்டை எப்பவும் மறந்துடாதீங்க. தினமுமே முடிந்தால் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. வெளியூரில் இருக்குது அப்படின்னா தினமுமே உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. தொழிலுக்கு இடையூறாக இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சாதகமான செய்தியும் உங்களை தேடி வரும். அதனால் முடிந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த கும்பராசி என்பர்கள் செய்து பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள சனி, ராகு, குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். இதுவரை இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு சுப செய்தி இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன இடர்பாடுகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது நெருப்பு சம்பந்தமான விஷயத்தில் வேலை செய்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கடந்த கால பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக குறையும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வியாபாரத்தில், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் குடும்ப ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்கள், இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குரு பகவானுடைய பார்வை 9 11ஆம் இடத்துல ராசிக்குள்ளே உண்டாகுவதனால புதிய இடம், புதிய வீடு, அதே மாதிரி புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. இதற்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போனால் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவாங்க. புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரும். ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுறதுனால, கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற நாட்களில் பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் குறையும்.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.